இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஊருக்குள் மாயமான ஹெல்மெட் காட்டிக் கொடுத்த சிசிடிவி தடயங்கள். இதுதான் கப்புள்ஸ் கோலா? அதிர்ச்சியில் உறைந்த போலீசார். பரபரக்கும் கோவை. கோவை மாவட்டம் உக்கடம் அருகே அமைந்துள்ளது கரும்பு கடை. இப்பகுதியைச் சேர்ந்தவர் ரகுமான். இளம் வயதே ஆன ரகுமான் சொந்தமாக மரக்கடை பகுதியில் சாலையோர செருப்பு வியாபாரம் செய்து வருகிறார். அதன் மூலம் குடும்பம் நடத்தி வருகிறார். இந்நிலையில் ஏப்ரல் பதினாறாம் தேதி ரகுமான் மரக்கடை பகுதியில் தனது இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு சாலையோரம் செருப்பு வியாபாரம் செய்துள்ளார். அதற்கு முன் அவர் வண்டியிலேயே ஹெல்மெட்டையும் வைத்திருந்துள்ளார். அவர் இல்லாத நேரம் அங்கு உணவு டெலிவரி செய்யும் உடையணிந்து வந்த நபர் ரகுமான் இருசக்கர வண்டியினை நோட்டமிட்டுள்ளார். அவருடன் பின்பக்கத்தில் பெண் ஒருவர் அமர்ந்திருக்க இருவரும் ஜோடியாக அங்கு வந்துள்ளனர். சிறிது நேரம் அங்கிருந்த அந்த ஜோடிகள் திடீரென கண்ணிமைக்கும் நொடியில் ரகுமான் இருசக்கர வண்டியில் இருந்த ஹெல்மெட்டை திருடியுள்ளனர். யாரும் கண்டுபிடிக்க கூடாது என்பதற்காக உணவுப் பொருட்கள் வைத்து டெலிவரி செய்யும் பையிலேயே ஹெல்மெட்டை வைத்து தப்பிச் சென்றுள்ளனர். இதனை யாரும் அப்போது கவனிக்கவில்லை என கூறப்படுகிறது. இதையடுத்து செருப்பு வியாபாரம் பணியை முடித்து வந்த ரகுமான் இருசக்கர வாகனத்தில் கிளம்ப முற்பட்டுள்ளார். அப்போதுதான் அவருக்கு ஹெல்மெட் திருடு போன சம்பவம் தெரிய வந்துள்ளது. உடனே சம்பவம் நடைபெற்ற பகுதியில் இருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை அவர் சோதனையிட்டுள்ளார். அதில் மாலை நான்கு மணியளவில் ஹெல்மெட் திருடு போன அதிர்ச்சி காட்சிகள் பதிவாகியிருந்தன. அதனை ஆதாரமாக எடுத்த ரகுமான் ஹெல்மெட் திருடு போனது தொடர்பாக புகார் அளிக்க முடிவு செய்தார். அதன்படி வெரைட்டி ஹால் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அவர் அளித்தார். புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் புகார் தொடர்பாக சிசிடிவி காட்சிகளை ஆதாரமாக வைத்து தீவிர விசாரணை செய்து வருகின்றனர். இதனிடையே திருட்டு தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. அதில் உணவு டெலிவரி செய்யும் உடையணிந்து இருசக்கர வாகனத்தில் வந்த ஜோடிகள் ரகுமானின் இருசக்கர வாகனம் அருகே தங்களது வண்டியை திருப்புவது போல சிறிது நேரம் நிற்கின்றனர். அப்போது தொடர்ந்து அவ்வழியாக ஆட்கள் நடமாட்டம் இருப்பதால் அந்த ஜோடி அங்கேயே சமயம் பார்த்து காத்திருக்கின்றனர். அந்த வண்டியை ஓட்டி வந்த அந்த நபரும் தனது செல்போனை எடுத்து கேஷுவலாக இருப்பது போல் காட்டிக்கொள்கிறார். ஆனால் அவரின் முழு கவனமும் ரகுமான் வண்டியில் இருக்கும் ஹெல்மெட் மீது இருப்பதை காண முடிகிறது. இப்படியே சிறிது நேரம் கடந்து செல்ல திடீரென அந்த நபர் உணவுப் பொருட்கள் டெலிவரி செய்யும் பையிலேயே ஹெல்மெட்டை திருடி கொண்டு தப்பிச் செல்கிறார். அவர் செல்லும் சமயத்தில் அந்த ஹெல்மெட் திருடி மறைத்து வைத்த பை பைக்கில் பின்பக்கம் அமர்ந்திருந்த பெண் கையில் இருப்பதை சிசிடிவி கேமரா வாயிலாக காண முடிகிறது. தற்போது ஜோடியாக ஹெல்மெட் திருடும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. பட்ட பகலில் லாவகமாக ஹெல்மெட்டை ஜோடி ஒன்று திருடிச் சென்ற சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.